உலகமுள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
1978 கமல் நடிப்பில் வெளியான படம் சட்டம் என் கையில். அதே டைட்டில் வர படம் சட்டம் என் கையில். சாட்சி டைரக்ட் பண்ணியிருக்கார். VS Jones music பண்ணியிருக்கார். காமெடி நடிகர் சதீஷ் ஹீரோவாக பண்ணியிருக்கார். இது ஒரு ஆக்ஷன் படம் அப்படிங்கிறத படத்தோட ஸ்டில்கள் நமக்கு உணர்த்துது. SJ Sinu direction வர படம் பேட்டர் ராப். இமான் மியூசிக் பண்ணியிருக்கார். பிரபுதேவா, வேதிகா ஹீரோ ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. சன்னி லியோன் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இது நடனத்தை அடிப்படையாக கொண்ட படம். தனா டைரக்ஷனில் விவேக் மெர்வின் மியூசிக் வர படம் ஹிட்லர். விஜய் ஆண்டனி, ரியா சுமன் ஹீரோ ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. கௌதம் மேனன், நீண்ட இடைவெளி பிறகு சரண்ராஜ் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். சமீபத்திய விஜய் ஆண்டனி படங்கள் தோல்வியிலிருந்து இந்த படம் அவரை மீட்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 96 புகழ் பிரேம்குமார் டைரக்ஷனில் கோவிந்த் வசந்தா மியூசிக்கில் வர படம் மெய்யழகன். கார்த்தி, ஸ்ரீதிவ்யா ஹீரோ ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. அரவிந்த் சாமி ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். ராஜ்கிரண், தேவதர்ஷினி ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது அக்கா கணவருக்கும் மச்சானுக்கும் நடக்கிற பாச போராட்டமான கதை அப்படின்னு சொல்லலாம். வெள்ளந்தியான மச்சான் கேரக்டரில் கார்த்தியும் டீசெண்டான கேரக்டர் அரவிந்த் சாமி நடிச்சிருக்காங்க. கார்த்தி பண்ணுற தொல்லையெல்லாம் அரவிந்த் சாமி எப்படி சகிச்சுக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த படத்தின் மையக்கருவாக அமைஞ்சிருக்கு. கோவிந்த் வசந்தா மியூசிக்கில் கமல் சார் பாடியிருக்கிற பாடல் இந்த படத்துக்கு ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சிருக்கு. கொரட்டலா சிவா டைரக்ஷனில் அனிருத் மியூசிக்கில் படம் தேவாரா பார்ட் 1. இதோட பான் இண்டியா படம். தெலுங்கு, தமிழ், ஹிந்தி, கன்னடம் ஆகிய மொழி வெளியாகுது. junier ntr hero நடிக்கிறார். ஸ்ரீதேவி மகள் ஜான்வி கபூர் ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. சைஃப் அலிகான் வில்லனா பண்ணியிருக்கார். இது போக பிரகாஷ்ராஜ், ஸ்ரீகாந்த், கலையரசன், நரேன் என்று தமிழ் நடிகர்களும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. பிரம்மாண்ட பட்ஜெட் உருவாகிற பெரிய ஆக்ஷன் படம் இது. இந்த படங்கள் எல்லாமே 27/4/29 வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.